இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம coimbatore மாவட்டம் Pattanamன்ற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு ஒரு அருமையான லொக்கேஷனில், அதாவது செமி கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கிற ஒரு ஏரியாங்க. ஒரு வெல் செட்டில்டு பீப்புள்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு இந்த வீட்டோட மெயின் கேட் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சூப்பரான எலிவேஷனில் லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து செம்மையாக அந்த வீடை ரெடி பண்ணியிருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு ஃபுல்லாகவே கிளாசிஃபை செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி வாலில் எல்லாமே பிக்சர் டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணது சூப்பராகவே இருக்குங்க இந்த வீடை பார்க்குறதுக்கு. அதே மாதிரி நிறைய ஸ்பாட் லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த வீட்டை சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ரெண்டு பெரிய கார் நிப்பாட்டிக்கலாங்க, அந்த பெரிய கார் பார்க்கிங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாலே வாட்டர் சம்பு, போரு எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தேக்குட்டில் நிலவும் கதவும் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானதும் பதினாறுக்கு பதினாறுன்ற சைஸில் பெரிய ஹாலுங்க. சூப்பரான லிவிங் ஹால், நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கேட்குறவங்களுக்கு அருமையான வீடுங்க இது. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பார்டர் ஒர்க் கொடுத்து கோல்டன் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா அருமையான டிசைனில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதர் சைடில் எல்லாமே லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பூஜா கேபினெட்டுக்காக தனியாக ஒரு செல்ஃப் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம பூஜா ரூமாக ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சன் ஏரியாங்க. நல்ல ஸ்பேசியஸான கிச்சனுங்க. ஃப்ளோரிங்கையும் கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஸ்டோரேஜ் யூனிட் யூனிட்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபு லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்க வால்க்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி இந்த கிச்சனை சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்தளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படியே வெளியே வந்ததும் கிச்சனுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. Flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அருமையான மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஒன் சைட் வாலில் டார்க் கலர் பெயிண்ட்டும் அதர் சைடில் லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக ஒரு ஓப்பன் ஏரியா கொடுத்துருக்காங்க. நிறையா ஸ்டோர் பண்ணிக்கிற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டைல் கம் பாத்ரூமுக்கு ரெடிமேட் யூபிவிசி டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது அட்டாச் டைல் கம் பாத்ரூமுங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியலை சூப்பராக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீடு வரவங்க அப்படியே குடியேறிக்கலாம், அந்தளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம்ங்க. லிவிங் ஹால்லேருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து இதையும் ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஒன் சைடு வாலில் டார்க் கலர் பெயிண்டிங்கும் light side other side wall எல்லாமே லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு சூப்பரான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க. சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க Location பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. சூப்பரான Location. அதாவது Pattanam பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீட்டான ஏரியா இருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் வந்த ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு செமி கேட்டட் கம்யூனிட்டிங்க. தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நல்ல தண்ணி வசதி இருக்குது, எல்லா வசதியுமே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. அவுட் சைட்லேயும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி இந்த பாத்ரூமை அருமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த பாத்ரூமை. ஃப்யூச்சரில் நீங்கள் இந்த வீட்டுக்கு மேலேயும் நீங்கள் பில்டிங் எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம், அந்தளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நம்ம மொட்டை மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலேருந்து காட்டுற பாருங்கள், இது எவ்வளோ சுற்றி வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி நிறைய வீடுகள் இருக்குங்க. சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாங்க. டெட் அண்ட் சைட்டு வேறங்க, எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அந்தளவுக்கு சூப்பரான வீடுங்க. இந்த வீட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் டிஸ்பிளேல இருக்கிற Contact நம்பர் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு வீடு வச்சுருந்தாலும், புது வீடோ பழைய வீடோ லேண்டோ எது இருந்தாலும் டிஸ்பிளேல இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணி சேல் பண்ணி கொடுக்க சொன்னீங்கன்னா நாங்கள் சூப்பராக சேல் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.